ஹாய் மக்களே, welcome to the Third Reports. இன்னைக்கு நம்ம ring ring படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். sakthivel direct பண்ணியிருக்கிற இந்த படத்தில் sakshi agarwal, swayam siddha, Vivek Prasanna, Daniel Annie, Arjunan நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். யூஸ்வலாக மனிதர்கள் தான் காம்ப்ளிகேட்டடான ஜீவராசின்னு சொல்லியாகணும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறத, மற்றவங்களோட பவுண்டரியை நம்ம மதிக்கிறதுன்ற காமனான விஷயங்களை அடிக்கடி மறந்து போயிடுறோம். உண்மையாக சொல்ல போனால் அந்த மாதிரி நடந்துக்க நமக்கு தெரியாதுன்னே சொல்லலாம். ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்கிறதுன்றது எவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா தன்னோட வீக்னஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஹர்ட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்து நிறைய பேர் உண்மையில் ஒரு கேரக்டராகவும் வெளியில் காமிக்கிறது வேற ஒரு கேரக்டராகவும் தான் இருப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த ஐடியாவை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா 4 கப்புள்ஸ் இருக்காங்க. முதல் பேர் விவேக் பிரசன்னா, ஸ்வயம் சித்தா. ரெண்டாவது கப்புலா டேனியல் ஆனி போப், ஜமுனா. மூணாவது பேர் தான் பிரவீன் ராஜா, சாக்ஷி அகர்வால். அதுக்கப்புறம் கடைசி பேரா நடிச்சிருக்கிறது அர்ஜுன் சஹானா. இவங்க 4 பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் அடிச்சுக்கிட்டு பிரச்சனை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறதுன்னு ரொம்ப க்ளோஸாக இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் காமிக்கிறாங்க. இப்படி ஜாலியாக போயிட்டுருக்கிற இவங்க லைஃப்பில் ஒருத்தரோட பர்த்டே வருது. ஸோ அந்த பார்ட்டியில் ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு ஒரு ஆபத்தான கேமை விளையாடுறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ என்ன கேம்னு கேட்குறீங்களா? அதாவது ஒருத்தருக்கு வர காலை லவுட் ஸ்பீக்கரில் போட்டு எல்லாருமே கேட்கணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கால் வருது. ஸோ அதெல்லாம் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு கேட்குறாங்க. ஆனால் நிறைய உண்மையான விஷயங்கள், முக்கியமாக நிறைய மறைச்சு வச்சுருந்த விஷயங்கள் வெளியில் வரதுனால இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு வழியாக இவங்க எல்லாரும் இந்த கேமை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஆனாலும் இந்த 4 கப்புளுக்கு நடுவில் பெரிய பிரச்சனையே வருது. இதெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையாக இருக்கு. இந்த 4 கப்புளுக்கு நடுவில் நிறைய சந்தேகங்கள் வருது. அது எல்லாமே தன்னோட பார்ட்னர் கிட்ட விளக்கம் கேட்கறதுக்கு நிறைய சண்டைகளும் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷனால தான் அப்படி நடந்துக்கிட்ட சந்தர்ப்பம் வருதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கடைசியில தன்னோட பார்ட்னர்ஸை மன்னிக்கிறதும் அதோட இன்னும் ஒரு ஸ்டெப் எல்லாரும் க்ளோஸாக ஆயிருக்காங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியுது. ஒரு சில டைம் நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு சில ரகசியங்களை மறைக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்றதும் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க.
ஒவ்வொரு கப்புளும் பர்ஃபெக்டாக அந்த படத்துக்கு செட் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். டேனியல் ஜமுனா ஜோடியை பார்த்தீங்கன்னா, டேனியல் ட்ரிங்க் பண்ணதுனால வழி மாறி போயிட்டேன்னு தன்னோட காதலி கிட்ட சொல்கிற விதம் காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் விவேக் பிரசன்னா, ஸ்வயம் இவங்களோட சீன்ஸ் எல்லாமே சூப்பர்பாக இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். சொல்ல போனால் 4 ஜோடியில் இவங்க தான் ரொம்ப தனித்துவமாக யதார்த்தமாக தெரிஞ்சாங்கன்னே சொல்லலாம். பிரவீன் ராஜா அதுக்கப்புறம் சாக்ஷி அகர்வாலுக்கு நடுவில் பெரிய சந்தேக போரே நடக்கும். இதெல்லாம் மெதுவாக சால்வ் ஆகுறதெல்லாமே நல்லா இருந்தது. இந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் இவங்க ஒரு ஸ்டெப் க்ளோஸ் ஆயிருக்காங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியும். இவங்களுக்கு நடுவில் வர நிறைய பிரச்சனைகளை ஆடியன்ஸ்னால கண்டிப்பாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த படத்தோட கதையே இந்த 4 கப்புளுக்கு நடுவில் நடக்கிற எமோஷன்ஸ் தான். அதனால ஃபுல்லாக இவங்க நமக்கு பேசுறதுல இருந்தே கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சொல்ல போனா இந்த படத்துல வில்லன்னு யாருமே கிடையாது. அவங்கவுங்க ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன் தான் வில்லன்ற மாதிரி இதுல காமிச்சிருக்காங்க. அதனால மறைச்சு வச்ச விஷயங்கள் ஒன்னொன்னா வெளியில வர பாக்குறதுக்கு ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயம் இதை எப்படி சார்ட் அவுட் பண்ண போறாங்கன்ற ஆர்வமும் கண்டிப்பா இருக்கும். இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது பிரசாதோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அருமையாக இருந்தது. ஒவ்வொரு கேரக்டர்ஸோட எமோஷன்ஸை ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு. வசந்தோட மியூசிக் இந்த படத்தோட கதையை ஒரு ஸ்டெப் மேலே தூக்கிட்டு போயிருக்குன்னு தான் சொல்லியாகணும். அதுலேயும் இந்த படத்துல வர அழகான நேரங்கள்ன்ற பாட்டு ரொம்பவே ரசிக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. ஒரு நல்ல குட் ஃபீல் கொடுக்குற படம் தான் ring ring. கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.